ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட நாலாவது நாள் பூஜை. வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டுட்ருக்கப்பே பாப்பாவும் எந்திரிச்சாச்சு, பாட்டியும் எந்திரிச்சாச்சு. அதுக்கப்புறம் பாட்டியை பாத்ரூம்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு பாட்டி அதுக்கப்புறம் வந்து உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து சாமி கும்பிட ஆரம்பித்தேன். வெளிவாசல் இங்கே ரெண்டு பக்கமும் விளக்கு பொருத்திட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளேயெல்லாம் விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டேன். இப்போ நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நான் ஃபஸ்ட்டு கோயம்புத்தூரில் இருக்கிறப்ப கும்பிட்ருக்கேன். அப்போ பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே பாத்ரூம் இதெல்லாம் இருந்ததுனால எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆன மாதிரி தெரியாது. இங்கே வந்து நம்மளுக்கு பாத்ரூமுக்கு கொஞ்சம் தூரமாக இருக்கும். இது வந்து நாங்கள் வந்து இந்த ஊருக்கு தங்கச்சி, இது எங்கள் சொந்த ஊர் தான். இது வந்து எங்கள் பாட்டிக்காக தான் நாங்கள் இப்போ வந்து இந்த ஊரில் வந்து இருக்கிறோம். இப்போ பாட்டி வந்து ரொம்ப வயசானவங்க, அவங்கள வந்து பாத்ரூம் கூட்டி ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. அப்போ நாங்கள் வந்து பாட்டியை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லைன்ட்டு நான் வந்து இப்போ இங்கே இருக்கிறேன். இப்போ பாப்பாவையும் ஸ்கூலை மாற்றியாச்சு இங்கே கோயம்புத்தூர்லேருந்து. ஆனால் அவங்க அப்பா வந்து அங்கே தான் கோயம்புத்தூரில் தான் இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் மட்டும் வந்து இவங்களுக்காக வந்து நாங்கள் இருக்கோம். இப்போ அவங்க வந்து இப்போ ரொம்ப வயசானதுனால அவங்களால ஃபஸ்ட்லாம் அவங்களுடைய வேலைகளே அவங்களால செய்ய முடியாமல் இருந்தது. இப்போ ஓரளவுக்கு நடக்கிறாங்க. ஏன்னா நைட்டில் மட்டும் அவங்களுக்கு வந்து அவ்வளோவா பாத்ரூம் கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு துணைக்கு தேவைப்படும். மற்ற டைமில் கொஞ்சம் தேவைப்படாது, அவங்களாவே ஒரு சில நேரம் போய்க்கிருவாங்க.
ஏய்
இப்போ இப்படி இருக்கிறப்ப நான் எனக்கு வந்து அந்த சாமி கும்பிட்றதுனா ரொம்ப, அங்கே கோயம்புத்தூரில் இருக்கிறப்ப நான் நிறைய வீடியோ போட்டிருந்துருப்பேன்.
எங்க திரி அச்சாச்சோ திரி எல்லாம் இப்படிதான் இது பண்ணிட்டு இருந்தியா? எங்க
எல்லாமே சாமி கும்பிட்றது அந்த மாதிரி தான் போட்டிருப்பேன்.
இந்தா.
இப்போ பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றது இப்போ தான் இப்போ பிரம்ம முகூர்த்த பூஜை இங்கே வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
ம், இப்படி இப்படி பண்ணு. ம்.
ஆனால் பிரம்ம முகூர்த்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நல்லாவே இருக்குது. நல்லா நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து அந்த ஊரில் விட்டுட்டு இங்கே வந்து இருக்கிறப்ப கொஞ்சம் இதாக இருந்தது.
இப்படி பண்ணு, இப்படி பண்ணு.
ஏ சரி நம்ம ஆனால் வந்து என்ன நினைக்கிறப்ப எங்கள் எங்களை வளர்த்த அந்த பாட்டிக்காக நம்ம வந்து இங்கே இருக்கிறோம் அப்படிங்கிறப்ப அது ஒரு நல்ல விஷயந்தான். அதுவும் ஒரு நல்ல விஷயந்தான். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து பாசிட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரில நிறைய இருப்பேன். நம்மளுக்கு எது நடந்தாலும் அதில் இருக்கிற பாசிட்டிவை மட்டும்தான் எடுத்துக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினப்பேன். இப்போ நம்மளுக்கே ஒரு ஒரு தீங்கான செயல் ஏதோ ஒன்று நடக்குது, அந்த நடந்த குறுக்க அப்போ வந்து இது வந்து நம்மளுக்கு வந்து பாசிட்டிவ், இதில் அதில் இருக்கிற என்ன பாசிட்டிவ் இருக்குது அதை மட்டும்தான் பார்ப்பேன். ஓ, இதனால நம்மளுக்கு நல்லது கிடச்சிருக்கு, அப்போ வந்து இது நல்லது தான் நம்மளுக்கு அப்படின்னு நம்ம நினச்சோம்னாலே நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம இப்போ நான் வந்து இந்த ஊரில் கோ தங்க கோயம்புத்தூர்ல இருந்து இப்போ Thangachimadam த்துக்கு வந்து இருந்திருக்கிறதுமே நான் வந்து நினச்சது தான். ஏன்னா நான் விஷுவலேஷன், ஏன்னா பாட்டிக்கு பாட்டியை பார்த்துக்கறணும், எங்கள் அப்பாவும் இருக்கிறாங்க, அவங்களையும் பார்த்துக்கறணும். இதை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, அப்போ நம்ம தான் போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் ஃபஸ்ட்டு நினச்சிட்டு தான் இருந்தேன். அது அது கண்டிப்பாக இப்போ நடந்திருக்கு. நம்ம கடைசி காலத்தில் அவங்கள பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து வந்து என்னோடய எண்ணம், அவங்கள பார்த்துக்கிறணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி இப்போ நான் இங்கே வந்து இருக்கிறேன், நல்லபடியாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டேன். நல்லாவே ஹாப்பியாக இருக்குது. Okay, thank.